அனைவருக்கும் வணக்கம் விர்ச்சகராசனேயர்கள் ஆடி அமாவாசையான இன்றைய தினத்தில் நீங்கள் இதை செய்தால் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும் அந்த வகையில் விர்ச்சகராசனேயர்களுக்கு என்ன மாதிரியான எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு அது மட்டுமில்லாமல் இன்றைய நாளில் மேலும் என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கும்போது அமாவாசைகளில் மூன்று அமாவாசைகள் அதிமுக்கியமானவை ஒன்று ஆடி அமாவாசை இரண்டு தை அமாவாசை மூன்று மகாலய அமாவாசை ஆடி அமாவாசை தை அமாவாசை இரண்டு முறையே தட்சியானிய தொடக்கத்திலும் உத்திரானிய தொடக்கத்திலும் வரும் அமாவாசைகள் இந்த அமாவாசையான இன்றைய தினத்தில் விருச்சகராசினியர்களான நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கும்போது தாய் தந்தை இல்லாத ஆண்கள் அவசியம் இந்த அமாவாசை விரதத்தை மேற்கொள்ள வேண்டும் அதே போல குழந்தை இல்லாத அதே சமயத்தில் கணவனை இழந்த பெண்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்க வேண்டும் சங்க காலத்தில் இந்த விரதத்தை பெண்களும் மரபு உண்டு பெண்கள் செய்த நீர்த்தார் வழிபாடு பற்றி பல குறிப்புகளும் இருக்கின்றன திருமணமான மறைந்து விட்டால் அவர்களை பெண் வணங்கலாம் ஆனால் அமாவாசை விரதம் இருப்பதற்கு தர்ப்பணம் செய்வதற்கும் விதிக்கப்படவில்லை என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் பெண்கள் முறையாக விரதம் இல்லாமல் கோவிலுக்கு சென்று தானம் செய்யலாம் வீட்டில் பெரியவர்கள் அழைத்து அண்ணமிட்டு மரியாதை செய்யலாம் இந்த ஆண்டு அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்குரிய ஞாயிறு நாளில் காலை பூச நட்சத்திரம் முடிந்து ஆயில்ய நட்சத்திரம் நடக்கும் போது வருகிறது ஆயில்ய நட்சத்திரம் பெருமாளுக்குரிய நட்சத்திரம் பெருமாளுக்கு சிரார்த்தத்தை காப்பவர் ஒரு சிரார்த்தத்தை முறையாக முடிக்க வேண்டும் என்று சொன்னால் அது மகாவிஷ்ணுவினுடைய அருளால் தான் முடிக்க வேண்டும் அன்றைக்கு காலையில் நீராடி பிதுர் தர்ப்பணம் செய்ய வேண்டும் முன்னோர்கள் பெயரையும் கோத்திரத்தையும் சொல்லி தாய் வர்க்கத்தை சேர்ந்தவர்கள் தந்தை வர்க்கத்தை சேர்ந்தவர்கள் என மூன்று தலைமுறையினர்கள் ஞாதிகள் முதலியோருக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் அதில் ஒரு மந்திரம் வரும் தர்ப்பணம் செய்ய சந்ததி இல்லாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கும் சேர்த்து எல்லும் நீரும் இறைக்க வேண்டும் பிதிர் தர்ப்பணம் செய்த நாளன்று அன்னதானம் செய்வது நல்லது அது மட்டுமில்லாமல் முன்னோர்களுக்கு இன்றைய நாளில் திதி தர்ப்பணம் மற்றும் எல்லும் நீரும் நிறைத்து வழிபடுவதன் மூலமாக ஏழு தலைமுறை சாபம் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும்